Paatti Vaithiyapodi. நல்ல உணவுக்கு நிகர் எந்த மருந்தும் இல்லை.
ஹலோ.
ஹலோ.
சார் வணக்கம் சார். நாங்கள் இந்த பாட்டி வைத்தியப்பொடியிலேருந்து பேசுகிறோம்.
ம் சார் சொல்லுங்கள் சார்.
நல்லா இருக்கா சார் இப்போ?
ம் பரவாயில்லைங்க சார்.
அதாண்ணா 436 சார் இருந்தது ஃபர்ஸ்ட் இருந்தது.
ம் ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஃபுட்டு கண்ட்ரோல் எப்படி சார் வச்சுருக்கீங்க?
ஃபுட்டு கண்ட்ரோலில் தான் சார். எப்பயும் போல் சாப்பிட்ற அளவுக்கு நார்மலாக வந்துட்டேன்.
சரிங்க சார், சரிங்க.
முன்ன பயந்து பயந்துட்டு சாப்பிடுவேன் டீ குடிக்கிறது இருந்தால் கூட.
சரி சரி சரி.
இப்போ தைரியமாக டீலாம் குடிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுது, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, எல்லாமே சாப்பிடுங்க. அதாவது இந்த ஆரோக்கிய பொடி மட்டும் வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அந்நேரம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க.
ம் ம்
ஏன்னா சைடு எஃபெக்ட் கிடையாது.
சரிங்க சார்.
நம்ம இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த கண்டென்ட் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த திரிகடுகு திரிபலா, அந்த வெந்தயம் ஓமம் காயம், இதான், வேற எதுவுமே கிடையாது அதில்.
ம் ஆமாம் சார். ம் சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா நம்ம அந்த வயிறு, குடல், மலக்குடல் இந்த மூணை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாலே இந்த வியாதின்னு இல்லை, எந்த இதுவுமே வராது நமக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஏன்னா அதுதான் மெயின் அதுக்கு. அதை நீங்கள் கரெக்டாக. ஆனால் நீங்கள் நான் கூட அந்த என்ன கேட்டாங்களான்னு கேட்டேன். இல்லை அவங்க அந்த ஆரோக்கிய பொடியும் இந்த அஸ்வகந்தா பொடி மட்டும் தான் கேட்டாங்க அப்படின்னாப்புல.
ம்
கரெக்டு.
சரிங்க சார்.
அதாவது அந்த அளவு நமக்கு நார்மல் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா ஒரு ஏஜுக்கு பிறகு வந்து நமக்கு அந்த டைஜஷன் பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையும்.
ம்
ஏன்னா நம்ம ஒரு 10, 12 படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது நம்ம ஓடி ஆடி விளையாடுவோம் வைப்போம் கொஞ்சமாவது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் ம்
இப்போ வந்து அது வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு கிடையாது.
ஆமாம் சார்.
அப்படிங்கும்போது அந்த டைஜஷன் வந்து நமக்கு குறையதான் செய்யும்.
ம்
அப்போ நம்ம என்ன சாப்பிட்றதை நம்ம குறைக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்போ நம்ம ரெகுலர் சாப்பாடு சாப்பிட்டுக்கணும், இதை எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
சரிங்க.
அது அந்த அவங்க முஸ்லீம்ஸ்லாம் அவங்களுக்கு நல்லா கரெக்டாக செய்வாங்க. அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. டைஜஷனுக்குரிய இதாக சேர்ப்பாங்க. பட்டை, சோம்பு, காயம், ஓமம்லாம் நல்லா சேர்ப்பாங்க.
ஆ ஆ சேர்த்துக்கிட்டா அந்த இது பிரச்சனை வராது.
ஆமா, பேசிக்காக தான் சார். அதாவது இது நான் மருந்து கொடுக்குறோம் வைக்கிறோம், இது மருந்தே கிடையாது.
ம் ம்
சாதாரணமாக நம்ம அஞ்சரை பெட்டியில் உள்ள எடுத்து யூஸ் பண்ணாமல் என்னைக்கு விட்டோமோ, ரசம் வைக்கிறத என்னைக்கு வீட்டில் விட்டாங்களோ அன்னைக்கு தான் பிரச்சனை ஆரம்பிச்சு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ரசம் வந்து ஒரு காலத்துல டெய்லி வச்சிருவாங்க. அதாவது குழம்பு காலியா போச்சுனாலும் ரசம் இருக்கும், ரசத்தை வச்சு சாப்பிடுவோம் நம்ம.
ம் கண்டிப்பாக சார். ம் ம்
ரசமும் துவையலும் வச்சிருப்பாங்க. துவையல்னா தேங்காய். தேங்காய் வந்து அவ்வளோ பெரிய மருந்து.
ஆமாம் சார். ம்
அது வந்து காம்பினேஷன் வந்து நம்ம ஆளுங்க யோசிச்சு யோசிச்சு தான் செஞ்சிருக்காங்க அந்த காலத்துல.
கண்டிப்பாக.
நம்ம மறந்துட்டோம் அவ்வளோ. நம்ம வந்து அவசர இதுல மறந்துட்டோம்.
நான் <laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக.
3 ஜென்ரேஷன் ஆயிடுச்சு சார். அதாவது 3 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி வந்து இது வந்து இப்போ நான் கொடுக்குறது மருந்தெல்லாம் கிடையாது. உண்மையை சொன்னா அது மருந்தெல்லாம் கிடையாது. கரிசலாங்கண்ணி சும்மா நாள் எடுத்து பல் தேய்ப்பாங்க சார். சும்மா நேரம் வெளியில போறது பல்லு நோய், பல்லு பிரச்சனையே வராது.
ஆமாம்.
வராம இருந்துச்சு.
இவ்வளவு பல் டாக்டர் எந்த காலம் சார் இருந்தாங்க?
கண்டிப்பா சார்.
முக்குக்கு 3 பல் டாக்டர் என்னைக்கு வந்தாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு டாக்டர் இருப்பார்ல, 2 டாக்டர் இருப்பாரு, அவரும் சும்மா உட்காந்துருப்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு பல் டாக்டருக்கு அவ்வளோ டிமாண்டா இருக்கு. அவ்வளவு பல்ல மைதாவை போட்டு சாப்பிட வச்சு பல்ல ஃபுல்லா பாழாக்கிட்டாங்க.
டிமாண்டா இருக்கு. ம். பார்ல ஆமா.
இல்ல இப்ப அது சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை நான், சாப்பிடுங்க. இந்த ஆரோக்கிய பொடியை நீங்க குடிக்கும் போது கூட அதை நல்லா கொப்பளிச்சுக்கோங்க.
சரிங்க.
வாயில வச்சு இன்னும் கொஞ்சம் கொப்பளிச்சுட்டு முழுங்கிக்கோங்க, இன்னும் நல்லது.
சரிங்க சார்.
அதுவும் எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா நார்மலா இருக்குல்ல சார் ஓரளவுக்கு?
ம். ஓரளவுக்கு நார்மலாச்சுங்க சார்.
அந்த பாத எரிச்சலோ யூரின் இன்ஃபெக்ஷனோ எதுவும் இல்லை? இல்லை,
இல்ல, எதுவும் இல்ல. பாத எரிச்சலு இப்போ சுத்தமா இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ரைட்டு. மோஷன் ப்ராப்ளம் எல்லாம் போய் நல்லா இதாயிடுச்சு.
மோஷன் ப்ராப்ளம்லாம் ரெகுலராகவே அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சார்.
நல்லது சார், நல்லது சார், ரொம்ப நன்றி.
தூக்கம் கெட்ட அன்னைக்கு மட்டும் எனக்கு அந்த பிரச்சனை வரும்.
எப்படி சார்?
இந்த தூக்கம் கெட்டனா அன்னைக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். மோஷன் ப்ராப்ளம் எப்பயுமே ரெகுலரா அந்த மாதிரி. ஆனா மத்தபடி எனக்கு எப்பயுமே 6 மணி ஆனா மணி அடிச்சிடும். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல.
இல்லை இல்லை, தூக்கம் அன்னைக்கு இல்லை அப்படின்னா காலையில வந்து தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ்க்கு 3 கிளாஸ் குடிச்சுக்கோங்க.
ம். ஆ.
ஏன்னா ஹீட்டு, தூக்கம் இல்லாதங்கிறது என்ன செய்யும்னா உடம்ப வந்து ஹீட் பண்ணும்.
ஆமா, ஆமா. ஆமா சார். ஹீட் பண்ணுது. ஆமா.
அப்ப அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தண்ணி நல்லா குடிச்சிட்டுக்கோங்க. நல்லா தூக்கம் இல்லாட்டினாலுமே தண்ணி நல்லா குடிச்சிக்கிட்டே இருங்க, அந்த பிரச்சனையும் சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார். சரி, okay sir. Okay sir. Okay sir.
நல்லது சார், நல்லது sir. Thank you sir.
Okay sir. Thank you sir. Thank you sir.